ஹாய் கைஸ், நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிக்னஸ்னால் என்ன மற்றும் கன்சிஸ்டன்சினா என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஆத்தர் மீனாட்சி குல்வானி அவங்களோட டாக் டு யோர்செல்ஃப் அப்படின்ற புத்தகத்தின் வாயிலாக ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்காங்க. இப்போ அதை தான் இந்த ஆடியோ பதிவில் நம்ம கேட்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அடுத்து வீடியோக்குள்ளே போவோம். லைஃப் அப்படின்றது முழுக்க முழுக்க யாருடைய தலையிடுதலும் இல்லாமல் நம்மளால் மட்டுமே எழுதப்படுது. இப்போ நம்ம ஒரு கட்டத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளால் முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா அதுக்கான ஃபுல் எஃபோர்ட்டை நம்ம போட்டாகணும். அப்போ தான் நம்ம பிஸ்னஸ் மேனாக ஆகிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட லைஃப்பை பற்றி ஆத்தர் மீனாட்சி குல்வானி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதை நம்ம எப்படி அடையிறது அப்படின்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதை நம்ம விரும்பி செய்கிறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கொடூரமாகவும் இல்லாமல் ரொம்ப நல்ல விதமாகவும் இல்லாமல் ஒரு கான்ஸ்டன்ட் நிலையானதாகவே இருக்கணும். இப்போது 0 அப்படின்ற ஒரு எண் தான் இந்த உலகத்திலேயே எல்லா விதமான செயலையும் எண்ணங்களையும் செய்யக்கூடிய ஒன்றா இருக்குது. அது நல்ல விதமாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். இப்போ நம்ம 0 அப்படின்னு நம்மளை கன்சிடர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எதை பற்றியும் யோசிக்கணும் அவசியம் இல்லை. முதல்ல அதை எப்படி அடையணும் அப்படின்னா, நம்மளோட ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து டைமண்டாகவும் பாஸ்ட் லைஃப்பை வந்து ஒரு நல்ல லேர்னிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணதாகவும் கன்சிடர் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஃப்யூச்சர் வந்து ஒரு பந்தயமாக மாறும். அந்த நேரத்தில் நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எந்த ஒரு எண்ணங்களும் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட ட்ரூ அசட் என்ன அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸ் தான். ஏன்னா அவங்க தான் நமக்கு ஃபுல் சப்போர்ட் தராங்க. இப்போ நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல வந்து நம்ம தான் இருக்கிறோம். Active mind. இந்த ஆக்டிவ் மைண்டில் வந்து நம்ம மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு எந்த வித நினைப்பும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், நம்ம இன்றைக்கி இந்த லைஃப்பை எப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் மற்றவங்க நம்மளை இப்படி நினைப்பாங்களோ அப்படின்ற எண்ணங்கள் எடுத்துக்கவே கூடாது. இந்த மாதிரி உங்களை பற்றி நீங்களே ஒவ்வொரு நாளும் யோசிக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த மாதிரி உங்களை பற்றி நீங்களே ஒவ்வொரு நாளும் யோசிக்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கான ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு புது நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்த ஸ்டெப்பை அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Love is nothing. இப்போ லவ் அப்படின்றது என்னென்னா, நமக்கு நல்லது நடக்கும்போது நம்ம கூட நமக்கு பிடிச்சவங்க இருக்கிறது, அதை தான் நம்ம லவ் அப்படின்றது. இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று, அவ்வளோதான். ஆனால் இந்த நேரத்தில் நம்மளை பற்றி நம்ம யோசிக்கும்போது இந்த லவ் அப்படின்றது ஒரு பர்ஃபெக்டாக நமக்கு அமையக்கூடியதாக இருக்கும்.
ஸோ இதில் மாரல் என்ன அப்படின்னா, நம்ம யோசிக்கிறது ரொம்ப நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அதை ரொம்ப நிலையானதாக யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். கான்ஸ்டன்ட் அப்படின்றது ரொம்ப அவசியம். A good receiver is a good giver அப்படின்னு தெளிவாக சொல்லுவாங்க. ரொம்பவும் நல்ல விதமாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்ட விதமாகவும் இல்லாமல் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது தான் பெட்டர். இப்போ நம்ம லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒவ்வொன்றுமே நமக்கு பின்னாடி ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸாக கொடுக்கும். அது நமக்கு ப்ராப்ளமாக அமையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு பெரிய புரிதலை வந்து இந்த லேர்னிங் நமக்கு கொடுக்கும். இப்போ கான்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி யோசிக்கிறது அப்படின்ற சீக்ரெட்டை பார்ப்போம். இப்போ ஹியூமன்ஸ் எல்லாருமே ட்ரையிங் அப்படின்றத ஒரு பெரிய டூலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு ஸ்டெப்பாக அமையும். இப்போது கான்ஸ்டன்ட் அப்படின்னா என்ன மற்றும் அதனோட சீக்ரெட் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். டிஃப்ரெண்ட் இருக்கிறத தான் நம்ம யூனிக் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒருத்தவங்கனால ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஈஸியாக ரொம்ப சுலபமான வழியில் செய்கிறது தான் யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு அப்செட்டாக இருக்கும்போது எவ்வளோ தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது ஃபெயிலியராக தான் அமையும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நிதானமாக ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப பர்ஃபெக்டாக அமையும். இப்போ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு 10% நம்ம இதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு யோசித்தாலே அடுத்து இருக்கிற 90% வந்து நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு மித். ஆனால் நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன் அப்படின்றது நமக்கு ஒரு வித பவர். ஏன் அப்படின்னா அது நமக்கு இகழ்வு புரியாத ஒரு வித சக்தியை நமக்கு தரும். இப்போ யூனிக்னஸ்னால் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கிறத விட இப்போது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் தான். இப்போ பர்ஃபெக்ட் அப்படின்றது எதுலேருந்து வருது அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன செய்ய போகிறோன்ற ஒரு மனநிலையில் தெளிவாக இருக்கக்கூடியது தான் நம்ம பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய கீ அப்படின்றது நம்ம தான். ஏன்னா அதை எந்த விதத்தில் ஹேண்டில் பண்ணலாம், அதை எந்த விதத்தில் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நம்மளால் மட்டும்தான் யோசிக்க முடியும். ஸோ தாட்ஸ் அப்படின்றது ஒரு நமக்கு நல்ல வித ஃப்ரெண்டாகவும் அதே நேரத்தில் நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு எனிமியாகவும் அமையக்கூடியது. ஸோ இந்த நேரத்தில் ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக நிலையான தன்மையில் யோசிக்கிறது ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யார்கிட்டையும் பேச தயங்கக்கூடாது. ஒரு ஆக்டிவ் மைண்டட் பர்சனாலிட்டி அவர் வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நிலையிலையும் இருப்பார். இப்போ கனெக்ஷன் அப்படின்றது நம்ம மூலியமாக தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது ஒரு சைக்கிள் மாதிரி, ஒருத்தவங்ககிட்டருந்து ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி ஒரு பெரிய கனெக்ஷனாகவும் ஒரு நெட்ஒர்க்காகவும் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய பெரும் புள்ளியாக அமையும். அந்த ஒரு புள்ளி தான் உங்களை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு சக்ஸஸாக கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றலை கொண்டுள்ளது. இப்போ உங்களால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கணும். அப்போ மற்றவங்களால் பற்றி யோசிக்கிறத கன்சிடர் பண்ணவே கூடாது. அதனால தான் நீங்கள் யூனிக் அப்படின்றத இதன் மூலியமாக ஆத்தர் தெரிவிக்கிறாங்க. இப்போ நம்ம மட்டும்தான் பெஸ்ட் அப்படின்னு ஃபீல் பண்ணணும். அதே நேரத்தில் மற்றவங்கள பற்றி நம்மளோட கம்பேர் பண்ணக்கூடாது. அந்த விஷயத்தில் தான் நம்ம யூனிக் அப்படின்றத நமக்கு மற்றவங்களுக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸப்டேஷனும் ஓவர் திங்கிங்கும் தான் நம்மளோட ட்ரீமையும் எய்மையும் ரொம்ப டீக்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அமையுது. ஸோ நம்ம யாருக்கிட்டையும் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை 100% வந்து நம்ம கொடுத்தாலே நம்ம சக்ஸஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை ரீச் பண்ணுறது முடியும். ஸோ நம்ம யார் கூடயும் கம்பேர் பண்ணாமல் நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப ரெகுலராக கன்சிஸ்டன்சியோடு செஞ்சோம் அப்படின்னாலே ரொம்ப சீக்கிரமாக சக்ஸஸ் ஒரு பாயிண்ட்டை ரீச் பண்ண முடியும். அடுத்தடுத்த ஆடியோ பதிவுகளும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.